Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்னா நாற்பது, அதாவது அறநூல்களில் உள்ள ஒரு ஒரு தலைப்பா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ TNPSC சிலபஸ் படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா இன்னா நாற்பது. ப்ரீவியஸ் வீடியோ வந்து நம்ம திரிகடுகம் ப போட்டிருக்கோம் நம்ம சேனலை. ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னா நாற்பது அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் கபிலர். இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர். இன்னா நாற்பதினுடைய பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இன்னா என்றால் துன்பம், அதாவது இன்னா அப்படிங்கிறது துன்பம் தரும் செயல்களை தான் வந்துட்டு இன்னா அப்படின்னு சொ- என்ற பொருள். வாழ்வில் இன்னல்களை தரும் விஷயங்கள் இவை என நாற்பது பாடங்களில் தொகுத்துரைப்பதால் இந்நூல் இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. அதாவது இந்த வாழ்வையில், அதாவது வாழ்க்கையில வந்து இன்னல்கள், அதாவது துன்பம் தர விஷயங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத வந்து நாற்பது பாடல்கள் மூலயமா நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த நூலோட பெயர் வந்து இன்னா நாற்பது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்து இந்த நூலோட அமைப்பு என்னன்னு பார்க்கலாம். இந்த நூல் வெண்பா பாவகையில் அமைந்துள்ளது. அதாவது இன்னா நாற்பதோட நூல் பாவகை வந்துட்டு வெண்பா. கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்றுடன், அதாவது கடவுள் வாழ்த்து பாடல் வந்து ஒன்று இருக்குது, அதோட சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஒரு பாடல்கள் கொண்டது. இன்னா நாற்பதை பொறுத்த வரைக்கும் நாற்பது பாடல்கள் தான், கடவுள் வாழ்த்து சேர்த்து நாற்பத்தி ஒன்று. ஸோ இந்த நூல் வந்து பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று தான் வந்து இன்னா நாற்பது. இது அம்மை என்ற வனப்பு இலக்கிய வகை, வன அம்மை என்ற வனப்பு இலக்கிய வகைக்கு உரியது. இந்த நூலில் மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு இன்னாத செயல்களை கூறப்பட்டுள்ளன. அதாவது இந்த நூல்ல மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு நூத்தி அறுபத்தி நாலு துன்பம் தரும் செயல்களை வந்து இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பாரி மன்னனை பாடிய சங்ககால கபிலரும், பாரி மன்னனை பாடிய சங்ககால கபிலர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலரும் வேறு வேறானவர். இரண்டு பேரும் ஒரே ஆள் கிடையாது. அதுதான் இந்த இடம் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. பாரி மன்னனை பாடிய சங்ககால கபிலர் வேற, இன்னா நாற்பது நூலின் ஆசிரியர் கபிலர் வேற. இவங்க இரண்டு பேரும் வேறு வேறானவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த நூலோட உள்ளடக்கம் என்ன அப்படின்னா, இந்நூல் வாழ்வின் துன்பம் தரும் செயல் செயல்களை தொகுத்து அவற்றை விளக்குவதன் மூலம் இன்பமான வாழ்க்கையை வாழலாம் என வழிகாட்டுகிறது. அதாவது இந்த வாழ் துன்பம் தரும் செயல்களை வந்து என்னன்னா அதை வந்து எப்படிலாம் விளக்கிட்டு அதை இன்பம் வாழ்க்கையை எப்படி வாழலாம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த நூல்ல நமக்கு வந்து இன்னா நாற்பதுல சொல்ற வழிகாட்டியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலும் இது இன்னா, அதாவது இது இன்னா, இது துன்பம் அப்படின்னு அது முடிந்து மூன்று அல்லது நான்கு கருத்துக்களை முன்வைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது துன்பம் தரும் இந்த செயல் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மூன்று நான்கு கருத்துக்களையும் இந்த ஒரு ஒரு பாடலையுமே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல பார்த்தோம் இல்லைங்களா, நூத்தி அறுபத்தி நாலு இன்னாத செயல்கள் இந்நூலில் குறிப்பிட உள்ளன. கடல் வாழ்த்தை பத்தி என்னன்னு பார்க்கலாம். ஆசிரியர் கபிலர் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் அவங்க தானே வந்துட்டு இன்னா நாற்பது எழுதுனது. சோ ஆசிரியர் கபிலர் தன் கடவுள் வாழ்த்து பாடலில் சிவன், பலராமன், திருமால், முருகன் ஆகிய நான்கு தெய்வங்களையும் வணங்காமல் இருப்பதை மிக பெரிய துன்பம் என்று கூறுகிறார். அதாவது இந்த கடல் வாழ்த்துல வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சிவன், பலராமன், திருமால், முருகன் இந்த நான்கு தெய்வங்களையும் வணங்காம விட்டீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வணங்கணும், இவங்கெல்லாம் ஒரு இந்த நாலு தெய்வங்களையும் நம்ம நிச்சயமா வணங்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்றாங்க. அப்படி நீங்க வணங்காம விட்டீங்கன்னா அதுவே மிகப்பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் சமய வேறுபாடுகள் அற்றவராக அவர் விளங்குகிறார். சில முக்கிய குறிப்புகளும் பார்க்கலாம். இந்த நூல் வந்துட்டு துன்பம் தரும் செயல்களை பட்டியலிட்டு அவற்றை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. அதாவது என்னென்ன துன்பம் தரும் செயல்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து சொல்லி அதுலேருந்து தவிர்க்க வந்து நமக்கு வந்து விளக்குகிறது, அறிவுறுத்துகிறது. ஸோ அது இது ஒரு முக்கியமான குறிப்பு. அதே மாதிரி கபிலர் வைணவத்தையும் சைவத்தையும், ஓகேங்களா, வைணவத்தையும் சைவத்தையும் சமமாக போற்றும் சமநோக்குடை குடையவராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் இதுல சொல்லப்படுறாங்க. ஐந்து வெவ்வேறு கபிலர்கள் இருந்ததாக இலக்கியங்களில் குறிப்புகள் காணப்படுகின்றன.
என் ஐந்து வெவ்வேறு கபிலர்கள் வந்து இருந்ததாக இந்த இலக்கியங்களை வந்து கா குறிப்புகளாக சொல்லப்படுறாங்க. அவர்கள் என்ன அப்படின்னா சங்கப்புலவர், சங்கப்புலவர் கபிலர், இன்னா நாற்பது கபிலர், கபிலதேவ நாயனார், பன்னிரு பாட் பாட்டியலில் இடம்பெற்ற கபிலர் மற்றும் அகவற்பா பாடிய கபிலர் ஆவார். இவைகள்லாம் வந்து வெவ்வேறு கபிலர்கள் ஸோ இருந்ததாகவும் இலக்கியங்கள்ல வந்து சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இன்னா நாற்பதோட முக்கிய வரிகள், இதுல இருக்கிற சில மேற்கோள்கள் வரிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமான வரிகள் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கிறேன், அதோட பொருளுமே நான் கொடுத்துருக்கிறேன். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. இப்ப நான் இதுல வந்து நான் பாட்டு கொடுக்கல, ஏன் அப்படின்னா இன்னா நாற்பதுங்கிற ஒரு தலைப்பு வந்து நம்ம ஸ்கூல் புக்ல வந்து பாட்டு கிடையாது. ஸோ அதனால நான் வந்து ஒரு கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ்லேருந்து தான் நான் மட்டும் இதெல்லாம் மட்டுமே எடுத்து போட்டிருக்கிறேன். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா, அதோட பொருள் என்ன அப்படின்னா சாப்பிடாமல் அனுபவிக்காமல் சேர்த்து வைக்கும் மிகப்பெரிய செல்வம் துன்பம். சாப்பிடாமல் அனுபவிக்காமல் சேர்த்து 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 வைப்பாங்க இல்லையா, அப்படி வைக்க பெரிய செல்வம்னா துன்பம். அப்படி வச்சோம் அப்படின்னா அது துன்பம் தான் தரும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதோட பொருள். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. அடுத்து தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. கெட்ட எண்ணங்களும் தீய செயல்களும் உடையவர்களுடன் நெருங்கி பழகுவது அல்லது அவர்கள் அருகில் இருப்பது துன்பம் தரும். அதாவது இந்த கெட்ட எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்டயா இருக்கட்டும், இல்ல தீய செயல்கள் உள்ள இருக்கிறவங்களையாகட்டும், அவங்க கிட்ட நெருங்கி பழகிறது அதுவே நமக்கு வந்துட்டு துன்பம் தரும் அப்படிங்கிறதா வந்துட்டு இந்த வரிகள்ல நமக்கு சொல்லப்படுறதாங்க. அடுத்து ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா. இதோட பொருள் என்ன அப்படின்னா பிற உயிர்களின் மாமிசத்தை சாப்பிட்டு தன் உடலை வளர்ப்பது மிகவும் துன்பம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிற உயிர்களின் மாமிசத்தை சாப்பிட்டு, மாமிசம்னா அதோட கறி, நான்வெஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சாப்பிட்டு தன் உடலை வளர்ப்பது மிகவும் துன்பம் தரும். குழிவுகள் உற்ற பிணி இன்னா. கூட்டமாக வாழும் ஒரு சமூகத்திற்கு கடுமையான நோய் வருவது துன்பம் தரும். கூட்டமாக வாழும் ஒரு சமூகத்திற்கு கடுமையான ஒரு நோய் வருது அப்படின்னா அதுவுமே ஒரு துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. தேவையான பொருள் இல்லாத ஒருவன் பெரிய கொடைத்தன்மையை காட்டுவது துன்பம் தரும். அதாவது தேவையான பொருளே இல்லை ஒருத்தவங்கிட்ட அப்படின்னா அவன் வந்து பெரிய கொடை தன்மையை காட்டுவது. அதாவது என்கிட்ட பொருளே இல்லை, ஆனா நான் தான தர்மம் பண்ணுவேன் அப்படிங்கிறது எப்படி, அதுவுமே துன்பம் தரும் அப்படிங்கிறது தான் இந்த வரிகளோட பொருள். ஸோ இதோட இன்னா நாற்பது வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம சேனல்ல சிலபஸ் படி அடுத்தடுத்து நம்ம வந்துட்டு அறநூல்கள் தலைப்புகள் எல்லாமே நம்ம சேனல்ல போட போகிறதும். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.